மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த group four தேர்வில் தமிழ் எந்த அளவுக்கு ரொம்ப ட்விஸ்டடாக இருந்தது, ரொம்ப மோசமாக இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது சம்மந்தமாக TNPSC ஆணையத்திட்ட நம்ம ஒரே ஒரு கேள்வி தான் நம்ம கேட்டிருந்தோம். ஆனால் அதுக்குமே TNPSC ஆணையம் சார்பாக அவங்களோட பதிலும் மேலும் வருத்தத்தை உண்டு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. மாணவரோட கேள்வி என்ன அப்படிங்கிறதே சரியாக இவங்க புரிஞ்சுக்காம இவங்க பதில் சொல்கிறாங்க. மாணவரோட கேள்வி என்ன இருந்தது? சார், நீங்கள் TNPSC சிலபஸில் குரூப் ஃபோருக்கு எஸ்எஸ்எல்சி தரம் மென்ஷன் பண்ணுறீங்களே, அப்போ எஸ்எஸ்எல்சி தரம்னா மெயினாக நம்ம எல்லாரும் ஸ்கூல் புக்ஸை தான் இது நாள் வரைக்கும் முக்கியமான சோர்ஸாக எடுத்து நம்ம படிக்கிறோம். அப்போ எஸ்எஸ்எல்சி தரம்னா பள்ளி பாடப்புத்தகம் தான். அப்போ அதிலிருந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீத கேள்விகள் வரும். அது ஈஸியோ கஷ்டமோ டேரெக்டாவோ இன்டைரக்டாவோ கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம ரெடியாகணும். இது நாள் வரைக்கும் இந்த ஒரு மனப்பான்மை தான் இருந்தது. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, அந்த பள்ளி பாட புத்தகத்தை தாண்டி வெளியில் போயிருக்கு. அப்போது இது எந்த சோர்ஸ்னு அடிப்படையில், எதன் அடிப்படையில் நாங்கள் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிறது, எங்கேருந்து எடுக்கப்பட்டது, இதுதான் கேள்வியாக கேட்டிருந்தது. ஆனால் அவங்களோட பதில் இன்னும் மேலும் வருத்தத்தை தான் கொண்டு வருது. இதே போல் குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன்லையுமே மாற்றம் பண்ணிட்டாங்க. அதுவும் இன்னும் மேலும் மேலும் வருத்தத்தை உண்டு பண்ணுது. ஆக்சுவலாக இவங்களோட பதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடந்த group four தேர்வில் எந்த கேள்வியில் நீங்கள் பாடத்திட்டத்திற்கு வெளியே இருந்து எடுக்கப்பட்டது என்று நினைக்கிறீர்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனது பதிலில் பதிவிடுங்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்க, சிலபஸ்லேருந்து வெளியில் போயிருக்கா அதை மட்டும் சொல்லுங்கள், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கேட்குற கேள்வி எஸ்எஸ்எல்சி தரம் மென்ஷன் பண்ணுறாங்கல்ல, அப்போ அந்த பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னா எங்கேருந்து எந்த சோர்ஸை பயன்படுத்தி நம்ம படிப்போம்? பள்ளி பாடப்புத்தகம் தான். TNPSC ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கையே, முழு நம்பிக்கையே பள்ளி பாடப்புத்தகம் தான். அதுலேருந்தே கேள்வியில் குறைச்சாச்சு அப்படின்னா எந்த சோர்ஸை வச்சு நம்ம படிக்கிறது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, எங்கே போய் நம்ம முடிக்கிறது, ஒன்றுமே தெரியாது. அப்போது அந்த எஸ்எஸ்எல்சி தரம்னா என்ன, அதுலேருந்து ஏன் நீங்கள் வந்து பள்ளி பாட புத்தகத்துலேருந்து அதிகமாக கேள்விகள் கேட்கல, அதைத்தான் வந்து நம்ம கேட்குறோம். ஆனால் அதை மறைச்சிட்டு எஸ்எஸ்எல்சி தரங்கிறதே மறைச்சிட்டு சிலபஸை மட்டும் மையமாக வச்சு சொல்கிறாங்க. ஸோ இதே விஷயத்தை தான் அடுத்து குரூப் டூக்கும் இப்போ வரக்கூடிய குரூப் டூக்குமே இதே தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சிலபஸை கவனிக்கும் போது நல்லா தெளிவாக தெரியும். ஸோ இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகுங்க. ஸோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான group two எக்ஸாம் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் அதுலேயே சிலபஸ் கொடுத்துருக்காங்க.
பேஜ் சிக்ஸ்டி இதிலிருந்து சிலபஸ் ஸ்டார்ட் ஆகும். இதில் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்னு இருக்கும். முதல் நிலை தேர்வு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், முதன்மை தேர்வு மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்னு இருக்கும். இதில் பொது தமிழ் இது நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பழைய சில சிலபஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா இங்கே எஸ்எஸ்எல்சி தரம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ்எஸ்எல்சி தரம் பத்தாம் வகுப்பு தரம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கே அதையும் எடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோருக்கு அந்த எஸ்எஸ்எல்சி தரம்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த விஷயத்த இங்கேருந்தே எடுத்துட்டாங்க. அப்போ இதையும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இதுலேயும் எந்த மாதிரி கேள்விகள் எங்கேருந்து எடுப்பாங்கிறதே தெரியாது. ஸோ நம்ம கண்ணில் படுற சோர்ஸ்லாம் நம்ம எத்தனை நம்ம படிக்கிறது என்னங்கிறது ஒரு ஐடியாவே இல்லை. சரி, பொதுவாக ஐம்பது சதவீதம் நம்ம சோர்ஸ் யூஸ் பண்ணுவோம், மீதி ஐம்பது சதவீதம் எங்கே எடுப்பாங்க அப்படிங்கிறதே தெரியாது. இதுதான் நில உண்மை நிலைமையாக இருக்குது. ஸோ நம்ம ஐம்பது சதவீதம் நல்லா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், மீதி ஐம்பது சதவீதம் லக்கு தான். ஸோ நம்ம கொஸ்டின் அப்போ தான் நம்ம டேரெக்டாக நம்ம பார்ப்போம். பார்க்கும்போது நம்மளுக்கு மைண்டுக்கு எது ரைட்டுன்னு தோணுதோ தப்புன்னு தோணுதோ இது எல்லாத்தையும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நோட் பண்ணுவோம். அது ரைட்டான ஆனது தான் ஆன்சர் கீழே, இல்லை அப்படின்னா இல்லை தான். ஸோ இதுதான் நிலைமையாக இருக்குது. இது தமிழில் நீங்கள் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் தமிழ். அதே இது நீங்கள் இங்கிலீஷ் கவனிங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷ் இதுலேயே நீங்கள் கவனிச்சிங்கன்னா எஸ்எஸ்எல்சி தரமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை என்ன அடிப்படையில் நம்ம இதை எடுத்துக்கிறதுன்னு தெரியலை. அதே போல் மற்ற ஜிகேன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பட்டப்படிப்பு தரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே எப்படி ஒரு இதை என்ன தரம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்களோ அதே போல் தான் தமிழுக்கும் பத்தாம் வகுப்பு தரம் எஸ்எஸ்எல்சி தரம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை ஸ்மார்ட்டாக எடுத்து விட்ருக்காங்க. ஸோ இது இங்கே நடக்குது. அது அதே போல் எக்ஸாம் செலெக்ஷன் ப்ராசஸ்லையுமே வந்து மாற்றம் இருக்குது. ஸோ அதுலேயுமே ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் சேமாக தான் இருக்கும், பட் மெயின்ஸ் எக்ஸாமில் மாற்றம் இருக்கும். அது மெயின்ஸ் எக்ஸாமுக்கு ரெடி ஆகும்போது இன்னும் அதை டெப்த்தாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்குரிய சிலபஸ் என்ன அப்படிங்கிறதையும் இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டு படிங்க. ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்குரிய மேக்ஸ் இதுதான். ஸோ நம்மளுக்கு இருக்க இப்போதைக்கு ஆறுதலாக இருக்கிறது இந்த மேக்ஸ். இதுலேயே என்ன ட்விஸ்ட் பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலை. இருந்தாலும் நம்ம எஃபோர்ட் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நம்பிக்கைங்கிறது ரொம்ப இந்த ஒரு குரூப் ஃபோர் கொஸ்டினால் நம்பிக்கைங்கிறது குறைஞ்சிருக்கு தான். ஆனால் முயற்சி நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முயற்சி எடுங்க. இன்னும் போட்டிகள் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம அதுக்கேற்றாப்படி நம்மளோட ப்ராக்டிஸை இன்னும் நம்ம தீவிரப்படுத்துகிற நிலமையில தான் இருக்குது. ஸோ இது ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம், கசப்பான ஒரு உண்மையாக இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல மாற்றம் வரும். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம அடுத்தடுத்த முயற்சி எடுப்போம். ஸோ நீங்கள் பாருங்கள், என்ன ஆக்சுவலாக இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறது, என்ன நம்பிக்கை கொடுக்குறங்கிறதே தெரியல. அதனால தான் இதை நம்ம என்ன எந்த விதத்தில் நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறதே. சார் இவ்வளோ மிஸ்டேக் ஆகிப்போச்சு.
எவ்வளவோ நம்பிக்கையோடு இருந்தோம். பட் இப்போ கொஸ்டின்லேயே இப்படி ஒரு மாற்றம் பண்ணியிருந்தால் நாங்கள் எங்கேருந்து சார், நாங்கள் எந்த நம்பிக்கையில் சார் நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிறது, இதுதான் கேள்வியாக இருக்குது. ஸோ பட் இதுக்கு என் என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிறதே தெரியலை. நம்ம அடுத்தடுத்தது ம போட்டிகள் அதிகமாகிட்டு இருக்கனால இருக்கிற விஷயங்களையாவது நம்ம அதில் தெளிவாயிட்டு போட்டி போடணும், கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையாக தான் இருக்குது. ஸோ இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயந்தான். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.